இங்க வல்லத்துல உள்ள, குறிப்பா தமிழகத்தில் உள்ள தஞ்சையில் உள்ள எண்ணற்ற பெரியோர்களின் ஆசையாலும் இப்ப நமக்கு வந்து அந்த மகா புனிதமான காசிக்கு நிகரான வீசம் உள்ள வஜ்ர தீர்த்தம் நமக்கு இப்ப காட்சி கொடுத்திருக்கு. அந்த தண்ணியை பாருங்க, வஜ்ர தீர்த்தம் நமக்கு ஊத்தா வந்து காட்சி காட்டுங்க தம்பி, அதை ஊத்தா வந்து காட்சி கொடுத்திருக்கு. இது ஊத்துல வந்தது. இப்ப குறிப்பா பாருங்க, இந்த இடத்துல ஊத்து வந்திருக்கு. ஊத்து சூம் பண்ணி காட்டு தம்பி. அது ஊத்து வந்து அந்த பாருங்க, அந்த தண்ணி போயிட்டே இருக்கு பாருங்க. அந்த பாருங்க, அந்த தண்ணி இந்த இடத்துல எத்தனையோ ஆண்டுகளாக உள்ள இருந்து பகவானோட கடைக்கண் பார்வையால அந்த ஊத்து தண்ணி வெளியில வந்து நிறைஞ்சிட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த வல்லம் ஏகௌரி அம்மன் கடைசி வெள்ளி திருவிழா வந்து உலக பிரதிஷ்டை பெற்றது. கிட்டத்தட்ட ஆச்சி மனோரம்மாவோட குலதெய்வம் இதான் சொல்லுவாங்க. குலதெய்வமா அல்லது அவங்க தொடர்ந்து வழிபாடுற இஷ்ட தெய்வமானு நமக்கு தெரியாது. ஆனா உலகத்துக்கே இந்த வல்லத்தை சுத்தி உள்ள எண்ணற்ற கிராமங்களுக்கு அருள் வாழ்த்து வருகின்ற மிகவும் பிரதிஷ்டை பெற்ற மிகவும் சக்தி வாய்ந்த அருள்மிகு வல்லத்து காளி அப்படின்னு சொல்ற சோழர் காலத்துல எல்லை காளியாக இருந்த அருள்மிகு ஏகௌரி அம்மனோட திருவிழா ரொம்ப ரொம்ப பிரதிஷ்டை பெற்றது. அந்த கோவில் திருவிழாவுக்கு பால் குடம் காவடி எல்லாம் இங்கதான் வந்து எடுத்துட்டு போவாங்க. ஆனா 15 ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் இந்த தீர்த்தத்தை மறுபடியும் வந்து அந்த கலசங்கள்ல நிரப்பி அவங்களோட பால் குட கலையங்கள்ல நிரப்பி இந்த தீர்த்தத்தை வந்து இந்த வருஷம் எடுத்துட்டு போறாங்க. உண்மையிலேயே இதுக்கு வந்து ஆதரவு கொடுத்த அப்புறம் பெருசா என் கூட சப்போர்ட்டிவா இருந்த மரியாதைக்குரிய காவல் துணை கண்காணிப்பாளர் ஊழல் தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை மாயா என்கிற சந்திரசேகரன் சார், அதோட ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டா இருந்து இந்த பணியை நான் துவங்குறப்ப எனக்கு சப்போர்ட்டா இருந்து அவரோட உதவியை உடனடியாக எனக்கு ஹெல்ப் பண்ணி ஜிபே பண்ணேன். என்னோட ரொம்ப நெருக்கமா இருக்கிற என்னோட குருநாதர் மரியாதைக்குரிய திரு நாதன் சார், மீனாட்சி நாத பிள்ளை சவுத் சோன் ஆபீசரா இருக்காரு. அவர் தான் எனக்கு நிறைய அந்த விஷயத்துல அட்வைஸ் பண்ணி எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமா சொல்லி கிட்டத்தட்ட இதுக்குன்னு நம்ம வந்து யாருக்கும் போய் எந்த ஒரு விஷயமும் ஜிபே நம்பர் அனுப்பிச்சு பணம் கேட்கறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம், ஏன்னா அந்த மாதிரி பண்ணா எந்த விஷயமே நிறைவா இருக்காதுன்னு எங்களுக்கு ஒரு கருத்து. மேக்சிமம் நாங்களே எங்களுக்கு நெருக்கமானவங்கள்ட்டயே நாங்கள் பேசி குறிப்பாக எங்கள் நிதியும் போட்டு அப்புறம் வந்து பெருசாக நமக்கு இந்த கிரெயின்.